Hi guys, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நாடாளுமன்ற தேர்தல் தேதியினுடைய டேட்டை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 16/3/2024 3 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. எப்போ வெளியிட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்போடு எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நியூஸ் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். முக்கியமாக இந்த தமிழ்நாடு தான். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை நிலையே மாறாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் வாக்கு எண்ணிக்கை. ஆக்சுவலாக நம்ம ஓட்டு போடுவோம் இல்லைங்களா, அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா எண்ணிக்கையிடுவாங்க இல்லைங்களா, யார் ஜெயிச்சாங்க யார் தோத்தாங்க அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை வந்து எண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வேட்பாளர்களெல்லாம் எப்போ வந்து தாக்கல் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடைசி தேதி எப்போ எல்லாமே சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். வேட்புமனு தாக்கல் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் வந்து 20ஆம் தேதி. அப்புறம் வேட்புமனு கடைசி நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச் 27ஆம் தேதி. வேட்புமனு பரிசீலனை நாள் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 28. இல்லை எனக்கு இந்த தேர்தலில் நிற்க எனக்கு விருப்பம் இல்லை, ஃபஸ்ட்டு வந்து ஆர்வக்கோளாறுல வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தாக்கல் பண்ணிகிட்ருப்பாங்க மனுவை. இல்லை என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பெறது வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 30. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோடியில் ஒருவன் படம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் ஆண்டனி சார் வந்து நடிச்சிருப்பார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 சட்டமன்ற தேர்தலையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அவர் ஒருத்தரே வந்து பார்த்திங்கன்னா வேட்புமனு தாக்கல் பண்ணியிருப்பார். அந்த கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தாங்க, கடைசி நேரத்தில் போகாமல் முன்னாடியே கொஞ்சம் வேட்புமனு தாக்கல் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay bye.